ஆடி மாதத்துல வர செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்கள்லாம் நாம விளக்கு பூஜைகள் செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பானது. இந்த விளக்கு பூஜை எப்பவுமே செய்யணுமா வார தவறலாமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இந்த ஆடி மாசத்துல ஒருக்காவது நாம விளக்கு பூஜைகள் நாம செய்யணும். நம்ம வீட்டு பக்கம் இருக்க கோயிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு பூஜைகள் நடந்தா நாம அதுல கலந்துக்கிட்டு நாமும் அதுல பூஜைகள் பண்ணலாம். அப்படி நாம கோயில்ல தான் போய் செய்யணுமா இந்த விளக்கு பூஜைன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நம்ம வீட்லயே நம்ம விளக்கு பூஜைகள் செஞ்சோம்னா இன்னுமே சிறப்பு. இந்த ஆடி மாதத்துல நம்ம ஒருக்காவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விளக்கு பூஜைகள் செய்தோம்னா அந்த அஷ்டலட்சுமிக்கு நம்ம பூஜைகள் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுல ஏத்துற விளக்குல தான் அஷ்டலட்சுமியும் குடியிருப்பா. அதனாலதான் இந்த ஆடி மாதத்துல அந்த அஷ்டலட்சுமிக்கே நம்ம பூஜைகள் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். விளக்கு பூஜை வீட்லயே நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து லாங் வீடியோ டீட்டெயிலா உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இன்னைக்கு என்னோட ஆடி மாசத்தோட பிரம்ம முகூர்த்த பூஜை அஞ்சாவது நாள் நல்லபடியாவே அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பூஜையை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.